ஏய் மச்சி, லாங் டைம் நோ சீ. எப்படிடா இருக்கிற?
Life is going on. நீ எப்படிடா இருக்கிற?
ஏன்டா கேக்குற? காலேஜ்ல இருக்கும் போது காசுல மிதக்கிற மாதிரி எல்லாம் கனவு கண்டேன். இப்போ மேரேஜுக்கு பிறகு சொல்லவா வேணும், கடன்ல மிதக்கிறேன்டா, கடன்ல.
அதுக்கு தாண்டா இந்த சிங்கம் மாதிரி சிங்கிளா இருக்கணும்.
டேய், அப்ப என்ன நீ கல்யாணம் கட்டலையாடா? நீ காலேஜ்ல அடிச்ச கூத்துக்கு இப்ப 10 பிள்ளை பெற்றிருக்கணும்.
ஏன் நானும் உன்ன மாதிரி கடன்ல மிதக்கிறதுக்கா? என்றாலும் காலேஜ் லைஃப் காலேஜ் லைஃப் தாண்டா.
அந்த நாள் ஞாபகம்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. கொடை பிடிச்சி நைட்டுல பறக்க போறேன் ஹைட்டுல, தலை காலு பொரியல தலை கீழா நடக்கிறேன். காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. நல்ல வாயம் சம்பாரிச்சுத நார வாயம் துண்ணுற, கணக்கு போட தெரியாதவன் காசை வாரி இறக்கிறேன். காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி.
என்னடா தூங்கி கொண்ட? காலேஜுக்கு நேரமாச்சு, எழும்புடா.
காசு காசு.
என்னடா காசு, எழும்புடா.
காலேஜுக்கு போவோம், கட்டடிக்க மாட்டோம், யார நீயே கேளு முருகா. கோயிலுக்கு வருவோம், சைட்டடிக்க மாட்டோம், பொண்ணுங்களை நீயே கேளு முருகா.
Good morning, master.
Good morning, students. Are you all prepared to the exam? இனி அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு போவோம்.
நீ என்ன பெரிய அப்பா டக்கரா, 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 ஏய் சொல்றி.
நீ என்ன பெரிய அப்பா டக்கரா.
சைலன்ஸ்! அப்பப்பா, ஸ்டூடெண்ட்ஸா நீங்க? நாளைக்கு எக்ஸாம் வச்சுக்கொண்டு இப்படி அகலாட்ட பண்றது? சரி, நாளைக்கு சந்திப்போம். Good luck.
Hi Malini, I am Krishnan. நான் இதை சொல்லி ஆகணும், நீ அவ்வளவு அழகு. இங்க எவனும் இவ்வளவு அழகா இவ்வளவு அழகா பார்த்திருக்க மாட்டாங்க. And I'm in love with you.
ஊதா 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 கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன்? ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன்? ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன்? ஏ சொல்லடி அவனுக்கு நான் சலாம் போடணும், நீ சொல்லடி அவனுக்கு நான் சலாம் போடணும். ரோஜா ரோஜா.
Hello
ஹலோ ஹலோ, உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். ஹலோ, நான் இரவு ஃபுல்லா யோசிச்சு பார்த்தேன், நம்மளுக்கு செட் ஆகாது. என் கலருக்கும் அழகுக்கும் எத்தனை பேர் மயங்கிருக்கணும். எனக்கு உங்களோட யூத் ப்ராப்ளம் விளங்குது. ஆனால் எனக்கு எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் தான் முக்கியம். என்னை விட அழகான பொண்ணு உனக்கு கிடைக்குமோ என்று தெரியாது. ஆனால் ஒன் டே உனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கிடைக்கும்.
நட்புக்குள் பொய்கள் கிடையாது, நட்புக்குள் தவறுகள் நடக்காது, நட்புக்குள் தன்னலம் இருக்காது, நட்புக்கு ஆண் பெண் தெரியாது. நட்பு என்னும் நூலெடுத்து பூமியை கட்டி நீ நிறுத்து. நட்பு நட்புதான், காதல் காதல்தான், காதல் மாறலாம், நட்பு மாறுமா? ஆணும் பெண்ணும் பழகிக்கிட்டா காதலாகுமா? அது ஆயுள் முழுதும் தொடர்ந்தாலும் நட்பு மாறுமா?
சரிடா, நாளைக்கு எக்ஸாம், போய் நல்லா படி.
டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு எல்லாரும் பிரிய போறோம். இது வரைக்கும் எவ்வளவோ பிரச்சனைகள், கஷ்டங்கள் இருந்திருந்தாலும் அதையெல்லாம் மறந்து நண்பர்களாக பிரிங்க. எல்லோருடைய வாழ்க்கையும் நல்லபடி அமைய இறைவனை வேண்டுகின்றேன்.
மனசே மனசே மனசில் பாரம், நண்பர் கூட்டம் பிரியும் நேரம், இந்த பூமியில் உள்ள சொந்தங்கள் எல்லாம் ஏதேதோ எதிர்பார்க்குமே.
இந்த கல்லூரி சொந்தம் இது மட்டும் தானே நட்பினை எதிர்பார்க்குமே. மனசே மனசே மனசில் பாரம், நண்பர் கூட்டம் பிரியும் நேரம். மனசே மனசே.
நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே.
காலேஜ் லைஃப் காலேஜ் லைஃப் தான்டா.